தன்னை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்தும் அஷ்டலட்சுமியை போன்றவை என பிரதமர் மோடி தெரிவித்தார். டெல்லி சாய் இந்திரா காந்தி விளையாட்டு வளாகத்தில் முதலாவது போட்டோலாந்து பெருவிழாவை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். விழாவில் போட்டோ சமூக மக்களின் கலை நிகழ்ச்சிகளையும் பிரதமர் மோடி கண்டுகளித்தார். பாரம்பரிய இசை கருவிகளையும் இசைத்து மகிழ்ந்தார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் மோடி, போட்டோ அமைதி ஒப்பந்தம் காரணமாக அசாம் மாநிலத்தில் மட்டும் 10,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் துப்பாக்கியையும் வன்முறையையும் கைவிட்டு அமைதியின் நீரோட்டத்தில் இணைந்திருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். போட்டோலாந்து பகுதியில் சிறப்பு வளர்ச்சிக்காக மத்திய அரசு 1500 கோடி மதிப்பிலான சிறப்பு நிதி தொகுப்பை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்ட அவர், தன்னை பொறுத்தவரையில் அசாம் மாநிலம் உட்பட ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்தும் அஷ்டலட்சுமியை போன்றது என்றார். தற்போது வளர்ச்சி எனும் சூரியன் வடகிழக்கு இந்தியாவில் இருந்து உதிப்பதாகவும், வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற உறுதிமொழிக்கு இது புதிய ஆற்றலை வழங்குவதாகவும் குறிப்பிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.